வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று ஒரு அழகாக ஒரு வின்னிங் கொடுத்தோம். அதாவது சி போர்டை சொல்லி தான் கொடுத்தோம். சி போர்டு வந்து நமக்கு செம்மையாக ஒரு ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே ரெண்டு நம்பருமே இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு செம்மையாக கிடச்சது. ஒரு அருமையான வின்னிங் தான். நம்ம ஒவ்வொரு ட்ராவலையும் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரும்னு தெளிவாக சொல்கிறேன். இங்கே வந்து நம்பர் மாற்றி எழுதியிருக்காங்க நூற்றி அறுபது அப்படிங்கிறது. ஆனால் நே நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் எட்நூற்றி எழுபத்தி எட்டு, இதுதான் சரியான நம்பர். இங்கே மாற்றி எழுதிக்கிறாங்க. இதே வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்தோம்னா கரெக்டாக எழுதியிருக்காங்க. இங்கே வந்து தப்பாக எழுதியிருக்காங்க. சரிங்களா? நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபதுன்னு எழுதியிருக்காங்க. நூற்றி அறுபதுங்கிறது நேற்று வின்னிங் நம்பர் இல்லை. நேற்று வின்னிங் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு நேற்று என்ன அடிச்சிருந்தாங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி எட்டு, இதுதான் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இருபத்தி மூணு ஜீரோ ரெண்டு எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பரு. நேற்று அடித்தது வந்து ரொம்ப தப்பு. நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இங்கே எழுதும்போது தப்பாக எழுதியிருக்கிறாங்க. இந்த நம்பர் டோட்டலாகவே தப்பு. முப்பத்தஞ்சும் வரல, எழுபத்தி ஒன்றும் வரல, ப அறுபதும் வரல, எல்லாமே டோட்டலாகவே தப்பாக இருக்குது. இது எப்போ அடித்த நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் எடுத்து எழுதி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நேற்று அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கக்கூடிய நம்பர் எட்டு ஏழு எட்டு, இதுதான் அடித்தாங்க. இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், இந்த ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், ஏசியில் வந்து நமக்கு சூப்பராக இருபத்தி ரெண்டுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் அடிக்காங்க. மாற்றி ஆடினாங்களா? இல்லை. அதே மாதிரி நேற்று டபுள்ஸ் தான் வரும்னு சொன்னோம். அப்பயும் நம்ம டபுள்ஸ் தான் கொடுத்தோம் நேற்று. நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து போய் வீடியோ பாருங்கள். நான் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம நேற்று கொடுக்கும்போது மாற்றி சொன்னோமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பரு வரும், அதுவும் டபுள்ஸாக வரும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். டபுள்ஸ் வந்தால் ரெண்டாம் நம்பர் தான் வரும், அதுதான் ரெண்டாம் நம்பர் தான் டபுள்ஸாக வரும்னு சொல்லி தான் கொடுத்தோம். மாறி சொல்லவே இல்லை. தயவு செய்து நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க வீடியோவை. பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, karunya ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya plus ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? போன வாரம் karunya ப்ளஸில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? தொள்ளாயிரத்தி நாலு. போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலு தான் கொடுத்தாங்க. இந்த நம்பரை பேச வச்சுட்டு இன்றைக்கி தான் கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ரிப்பீட்டட் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது திரும்ப நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் திரும்ப ரிட்டன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் எனக்கு ரிப்பீட்டட் நம்பர். நேற்று எப்படி டபுள்ஸ் வரும்னு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நேற்று வந்து டபுள்ஸ் வந்தால் நமக்கு பிசியில் டபுள்ஸ் வரணும், அப்படி இல்லைன்னா ஏசியில் டபுள்ஸ் வரணும். சரிங்களா? அதுவும் எப்படி வரணும்? ரெண்டாம் நம்பர் தான் வரணும், வேறு எந்த நம்பர் வர வேண்டியதில்லை. ரெண்டாம் நம்பர் தான் வர வேண்டியது. இதுதான் வரும்னு நம்ம சொல்லி கொடுத்தோம். இதே தான் நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருக்கோம், போய் பாருங்கள். வீடியோவில் நம்ம என்ன சொன்னோம்னா, ஏசியில் வந்து பிசியில் வந்து வரணும், இல்லைன்னா ஏசியில் வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருபத்தி ரெண்டுன்னு வரணும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. போட்டிருந்தீங்கன்னா செம்மையான வின்னிங் தான் இருந்திருக்கும். சரிங்களா? சொல்லி தான் கொடுத்தேன், திரும்ப திரும்ப சொல்லி தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் வரும்னு. அதுதான் வருது, வேறு எதுவும் வரல. சரிங்களா? தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லா ஒர்க்கை செக் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது? நேற்று அஞ்சாம் நம்பர் தானே கொடுத்தீங்க அப்படின்னா, ஆமாம், நேற்று வந்து டபுள்ஸில் அஞ்சாம் டபுள்ஸ் வந்தால் டபுள்ஸில் வந்தாச்சுன்னா உங்களுக்கு டபுள் டூன்னு வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் தான் வரணும். நம்ம தான் வந்துருச்சு, டபுள் டூ வந்துருச்சு இல்லை, இப்போ அஞ்சாம் நம்பர் வைக்கலன்னு தான் அர்த்தம். அப்போ அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வைப்பாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும்? ஐநூற்றி எழுபத்தி எட்டு. ஐநூற்றி எழுபத்தெட்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது ஐநூற்றி எழுபத்தெட்டு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு ஜீரோ அந்த இடத்துல நான் எட்டாம் நம்பர் தான் வரணும், மாற்றி வச்சுக்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். திரும்ப திரும்ப எதுக்கு பதிவு பண்ணுறோன்னா அந்த ரிசல்ட்டை வந்து மாற்றி எழுதிக்கிறாங்க. நூற்றி அறுபதுங்கிறது தப்பான ரிசல்ட்டு. சரிங்களா? அப்போ நமக்கு ஐநூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு வரணும். ஐநூற்றி எழுபத்தெட்டு ஏற்கனவே எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஐநூற்றி எழுபத்தெட்டு தான் நமக்கு வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு வந்து ஏ போர்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வருதா, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரணும். ஏன் ஒன்றாம் நம்பர் வரணும்னா நூற்றி எழுபத்தி எட்டு நூற்றி எழுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி நாலு, நிறையா நம்பர் நூற்றி எழுபத்தை பேஸ் பண்ணி வந்திருக்கு. நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? நூற்றி எழுபத்தி அஞ்சு நிறைய இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி எழுபத்தி எட்டு அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்று ஏழு எட்டு. சரிங்களா? சேம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நூற்றி எழுபத்தெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஏ போர்டு அஞ்சு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் பி டிக்ளேர் பண்ணுறோம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பி போர்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனா ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா என்ன வரும் நமக்கு மேலே? நம்ம நேற்று வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க? நேற்று என்ன ஏழாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா? நேற்று ஏழு தான் அடித்தாங்க. முந்தா நாளும் ஏழு தான் அடித்தாங்க. அப்போ ஏழு ஏழு ரெண்டு தான் வரணும். சரிங்களா? ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு இங்கே இருக்கா? இந்த ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் நமக்கு நாளைக்கு வரணும். இங்கே வந்து ஆறாம் நம்பர் மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அந்த இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இங்கே நம்பரை தப்பாக அடித்து வச்சுருக்க, தப்பாக போட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அப்போ நாளைக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் வரணும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? ப்ளஸ் சூப்பராக வரக்கூடிய நம்பர் தான் தெரியுது ஆறாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அஞ்சு அஞ் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் பதினாறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எனக்கு அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டிலே இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஐநூற்றி எழுபது எழுபத்தி எட்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ இது ரெண்டு நம்பர் கணக்கு வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே செம பேட்டர்ன் தான். பாருங்கள், ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டும் ஒரே மாதிரி பேட்டர்னு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு இதுவும் நமக்கு செம்ம பேட்டர்ன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருக்க நம்பர் அப்படியே எடுத்து இறக்கிடுவாங்க. அப்படி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா?
கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே சேம் நம்பர் தான் இங்கே எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போ அதே நம்பர் நமக்கு இங்கே வருது. சரிங்களா? அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே அதே கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன வருதுங்க? சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்கன்னா இங்கே எட்டாம் நம்பர் வச்சா தான் உங்களுக்கு என்ன வரும்? எட்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரும். ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் எட்நூற்றி எழுபத்தெட்டு தானே நமக்கு ஒரு நம்பரு. எட்நூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு என்ன அடித்தாங்க? எப்போ அடித்தாங்க? நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஸ்ரீசக்தியில் என்ன அடித்தாங்க? எட்நூற்றி எழுபத்தெட்டு தான் அடித்தாங்க. அப்போ ஸ்ரீசக்தியில் எட்நூற்றி எழுபத்தெட்டுன்னா நமக்கு மேலே ஒரு எட்டாம் நம்பரு, இங்கே ஒரு ஏழாம் நம்பர், கீழே ஒரு எட்டாம் நம்பர் வச்சா என்ன வரும்? அதே சேம் நம்பரு நமக்கு இங்கே கிராஸில் வந்துடும். சரிங்களா? அப்படி வச்சாங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு தான் வரணும். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதமே வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது விஷயம் என்னென்னா, இந்த மாதம் பூரா சொல்கிறதுல வச்ச நம்பரே தான் ஆடுவாங்க, வச்ச நம்பரே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் சி போர்டு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்ம நேற்று சொன்னும் போது எட்டுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு போர்டுலேயுமே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ரெண்டு போர்டுலேயும் ஆடினாங்களே தவிர மாற்றி ஆடலை. அப்போது அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நமக்கு என்ன எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா, நாலாம் நம்பர் வந்து ரெண்டுக்கு நாலுங்கிற நம்பர். அதாவது நம்ம ஆடினாங்கன்னா நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வரும். அதே மாதிரி நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வந்துச்சுன்னா நூற்றி எழுபத்தி எட்டு, நூற்றி எழுபத்தெட்டு இங்கேயும் வருதா? அதே நூற்றி எழுபத்தெட்டு இங்கேயும் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு, இந்த ஜீரோ இல்லை இடத்துல எட்டு, அப்போ நூற்றி எழுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமே நமக்கு என்ன வருதுன்னா இந்த நூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பரை கொஞ்சம் இங்கே எதிர்பார்க்குறோம். ஏன்னா நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற நம்பர் வந்தாச்சு. அதே மாதிரி நூற்றி ஒன்றாம் நம்பரை பேஸ் பண்ணி நிறையா நம்பரை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதே மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு எல்லா நம்பரும் அதை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி ஆடிருக்காங்க. அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், வந்தால் உங்களுக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சா நூற்றி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வச்சாங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு. எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு செமையாக ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் பிசி செம்ம, ஏபி வந்து நமக்கு ஏசி வந்து நமக்கு செம்மையாக இருபத்தி ரெண்டுன்னு மேட்ச் ஆச்சு. நம்ம அதை தான் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. நீங்கள் தைரியமாக போய் பாருங்கள், பார்த்துட்டு வந்து முடிவு பண்ணுங்கள் நம்ம கொடுத்த நம்பர் எப்படின்னு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாளைக்கு மறுபடியும் கொஞ்சம் ஏழாம் நம்பர் வருது. ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் நான் திரும்ப சொல்கிறேன். இந்த மாதத்தில் இது இந்த ட்ராவலும் ரொம்ப ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டட் நம்பராக தான் வருமே தவிர மாறி வராது. அப்போ நாளைக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு காமிக்குது. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. இதில் இது போக பர்டிகுலராக வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா எனக்கு வந்து ஒரு ஏழாம் நம்பர், திரும்ப ஏழாம் நம்பரே கிடைக்கிது, ஏழாம் நம்பர் தான் வரணும்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. முயற்சி பண்ணி பாருங்கள்.